தியாகராஜன் நெய்வேலி வந்து கொடுத்துட்டு போன கட்டை உள் ஃபினிஷிங் வந்துச்சு. வந்து தியாகராஜன் கட்டை பாருங்கள், அவர் கட்டை உள்ளார வேலை முடிஞ்சு பாலிஷ்லாம் போட்டாச்சு, வாட்டர்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ மேல் ஃபினிஷிங்காக கொண்டு போகிறோம். நெய்வேலி தியாகராஜன் அவர்கள் எடுத்துகிட்டு வந்த கட்டை உள் ஃபினிஷிங் வேலை முடிந்து விட்டது. நெய்வேலியிலேருந்து தியாகராஜன் அவர் இந்த கட்டை எடுத்துகிட்டு வந்தார். இப்போ இது மேல் ஃபினிஷிங் பண்ண போகிறோம் பாருங்கள். சுற்று பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். எப்படி இருக்கு பாருங்கள் கட்டைங்க. நெய்வேலி தியாகராஜன் அவர்கள் இந்த கட்டையை ரிப்பேர் பண்ண கொடுத்துட்டு போயிருக்காரு. இப்போ சரி பண்ணி அவருக்கு தரணும். நெய்வேலியிலேருந்து தியாகராஜன் அவர் இந்த கட்டை எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு. அதை மேல் ஃபினிஷிங் பண்ணி வச்சு பாருங்கள். எவ்வளோ வெடிப்பு இருக்கு பாருங்கள் கட்டையில். சுற்று மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ நான் மேலே நைஸ் பண்ணிவிட்டு பாலிஷ் போட்டு காமிக்கிறோம். இப்போ புது கட்டை மாரி ஆயிடுச்சு கட்டை. நெய்வேலி தியாகராஜன் அவர்கள் எடுத்துகிட்டு வந்த கட்டை. இதை பாருங்கள் வெடிப்பு பாருங்கள், இந்த அளவு வெடிப்பு இருக்குது கட்டையில். இப்போ இந்த வெடிப்பெலாம் மறைச்சி பாலிஷ் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. சுற்று நெய்வேலியிலேருந்து தியாகராஜன்ற கட்டத்தை பாருங்கள், வெடிப்புகளாம் மக்கு வச்சாச்சு. இப்போ பாலிஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறோம். ஸ்வீட்டு இந்த பாருங்கள், வெடிப்புக்கெல்லாம் மக்கு வச்சாச்சு. இதை ஃபுல் ஃபினிஷிங் வீடியோ அடுத்ததை காமிக்கிறோம். ஃபுல்லாக இதெல்லாம் வெடிப்பு உள்ள இடம் மக்கு வச்சாச்சு பாருங்கள். சரிங்களா வெடிப்புலாம்? ஓகே.